செல்போன் இருக்கே, அது எதுக்கு தெரியுமா? ஒரு ஆத்திர அவசரத்துக்குத்தான் பயன்படுத்தணும், சும்மா படுத்துறதுக்கு பயன்படுத்தக்கூடாதுன்னு எத்தனை பேருக்கு தெரியுமோ தெரியல. அன்றைக்கு நடந்ததை இப்ப நினைச்சாலும் சிரிப்பு தான் வருது. புதிதாய் கல்யாணமான அவங்களுக்கு நடக்கிறது எல்லாமே புதுமையாயும் புதிராய்த்தானே இருக்கும் இருந்தது. குழந்தை பிறந்து அந்த குழந்தையின் ஒவ்வொரு கட்ட வளர்ச்சியும் அந்த வீட்டில் புத்துணர்ச்சியை கரை புரண்டு ஓட செய்தது. குழந்தை உங்கூ சொல்வதிலிருந்து வாயை திறந்து குதப்புவது வரை ஒரே குதூகலத்தை தந்தது. அதெல்லாம் சரிதான். ஆனால் அடுத்து நடந்ததுதான் கொடுமை. குழந்தை எப்போது குப்புற விழும் என்று காத்திருந்தார்கள். அன்று அசோக் வார சந்தைக்கு கரிகாய் வாங்க டூவீலரில் சென்றிருந்தான். மாலை ஆறு மணிக்கு மேல் போனால் சந்தையில் கூட்டம் அதிகம் இருந்தாலும் வியாபாரிகள் மூட்டை கட்டும் மோகத்தில் வந்தவரை லாபம் என விலை குறைத்து விற்பார்கள் என்பதாலும், வேலைக்கு சென்று திரும்பும் போது அப்படியே காய்கறி வாங்கி வந்துவிட்டால் ஒரு வாரத்திற்கு பிரச்சனை இல்லை என்பதாலும் அனைவரும் மாலை நேரமே சந்தைக்கு போவது வழக்கம். அசோக் காய்கறி வாங்கி திரும்பினான். வீட்டு வாசல் வரை வந்துவிட்டான். போன் அடித்தது. யாருன்னு பார்த்தான். மனைவிதான். எடுத்து ஹலோ என்றான். எங்க எங்க இருக்கீங்க? தம்பி குப்புற விழுந்துட்டான், வாசப்படியில் தேங்காய் உடைக்கணும்ல என்றாள். மகிழ்ச்சியில் வண்டியை சைடு ஸ்டாண்டு போட்டு பார்க் பண்ணிக்கொண்டே அசோக், இதோ வாசல்ல தான் இருக்கேன் என்றான். சீக்கிரம் வாங்க, சந்தையில தேங்காய் வாங்கினீங்க தானே? நல்ல முத்தல் காயா ஒன்றை எடுத்துட்டு வந்து திருஷ்டி சுத்தி சீக்கிரம் படியில உடைங்க என்று உசுப்பேத்த உற்சாகத்தில் வண்டி சைடு ஸ்டாண்டை சரியாய் போட்டேனானே தெரியாம தேங்காயை காய்கறி பையில் தேடி எடுத்துட்டு வாசப்படி தாவி ஏற கால் வழுக்கி தடுமாறி தலை குப்புற விழ தேங்காய் நாலெட்டு தாண்டி விழுந்து உருண்டது. அசோக் படியில் முட்டி உருள தலை ஈடு தேங்காயாக இரண்டு பட்டது. பிடிக்க போன போலீஸை கத்தியால் தாக்கிவிட்டு தப்ப ஓட முயன்ற போது விழுந்து காலில் காயம் பட்டதுன்னு டிவில காட்டுவாங்களே குற்றவாளிகள் படம், அது மாதிரி அச்சோ பாவம் அசோக் கால் கட்டோடு கிடந்தான். குப்புற விழுந்த குழந்தைக்கு தேங்காய் உடைக்க விரைந்தவன் தலை தேங்காயானதுதான் மிச்சம். அவன் மனைவி கொஞ்சம் உள்ளே வந்ததும் குப்புற விழுந்த சந்தோஷத்தை சொல்லியிருக்கலாம் தான். ஆனால் விதி யாரை விட்டது? செல்போன் முக்கியம், அதே போலவே மண்ணையும் மிகவும் முக்கியம். அதனால் மிகவும் கவனமாக செல்போனை நாம் பயன்படுத்த வேண்டும். இது போல சுவாரஸ்யமான குட்டி கதைகளை படிக்க வேண்டுமானால் நம் குட்டி ஸ்டோரிஸ் பை நிலா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.